ஹலோ மக்களே, நம்மளோட சுவாமி இருக்கார் இல்லையா, அவர் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கார் இல்லையா, அந்த வீடியோ வந்து அவர் இன்றைக்கி அதை வந்து போடணும்னு நினச்சதே எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா, லாஸ்ட் டைம் வந்து அந்த வீடியோ பார்த்தப்போ வந்து சூப்பராக இருந்தது. இன்றைக்கி இவ்வளோ நாள் இல்லாமல் நேற்றுக்கு கூட போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். ஆனால் பொங்கல் அதுமா வந்து ஃபேன்ஸுக்காக நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணியிருக்கார் இல்லையா, முன்னாடியே எடுத்திருந்தாலுமே இந்த வீடியோ பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதை வந்து இந்த டைமில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அது பார்க்குறதுக்கு எனக்கு சுவாமியை பற்றி யோசிக்கும் போது அவ்வளோ நல்லா இருந்தது. மனுஷன் நம்மளை பற்றி எப்படியெல்லாம் நினச்சிட்ருக்காரு ஃபேன்ஸுக்காக. இப்போ நம்ம நடிக்கிறோம், படம் நடிக்கிறோம், இல்லை சீரியல் நடிக்கிறோம், எது நடிக்கிறோம் இருந்தாலும் முக்கியமாக அவங்களுக்கு தேவை ஃபேன்ஸு தான். ஃபேன்ஸ் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த சுச்சுவேஷன் இருக்கிற போது இன்றைக்கி பொங்கல் அதுமா ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சதே எனக்கு வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி இருந்தது. சூப்பராக இருந்தது. அதுக்கு தான் சரி இந்த வீடியோவில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசினேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.